ஹாய் விவர்ஸ், தூங்க அடம்பிடிக்கும் முருகன், நெஞ்சு வலியில் துடிக்கும் மகேஷா. கெட்டிமேள சீரியலில் இன்று ப்ரொமோ ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது இந்த சீரியலில் தான் இன்றைய எபிசோட்டில் முருகன் ரேவதி கழுத்தில் தாலி கட்டி வீட்டிற்கு அழைத்து வந்த நிலையில்தான் மீண்டும் நடக்கப் போவது என்று குறித்து பார்க்கலாம். அதாவது முருகன் ரேவதி மாலையும் கழுத்துமாக வந்து நிற்பதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனராம். ரகுவரன் இனிமேல் தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது என்று சொல்லி சத்தமும் போடுகிறாராம். இதனால் முருகன் ரேவதியுடன் அங்கிருந்து கிளம்பி தாயாராக சிவராமனும் தடுத்து வருகிறாராம். இது என்னுடைய வீடு, இங்கு யார் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதை நான் தான் முடிவு பண்ணணும் என்று முருகன் என் மூத்த பையன், அவன் இந்த வீட்டில் தான் இருப்பான் என்று சொல்லி அவனை வீட்டுக்கு அழைக்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் முருகன் ரேவதி விஷயத்தில் நடந்த அனைத்தையும் சொல்கிறார். இருவரும் ஹாலில் இருந்து துளசி நானும் திவ்யாவும் பாட்டி கூட படுத்துக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் ரூம்ல போய் தூங்குங்க என்று சொல்கிறாராம். ஆனால் முருகனோ தனக்கு பாட்டி பக்கத்தில் இருந்தால்தான் தூக்கம் வரும் என்று சொல்லிவிடுகிறாராம். அதெல்லாம் சரி, ஆனால் இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு என்று சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்கிறார் முருகன். தனது முடிவில் தான் இறுதியாக இருக்கிறான். அடுத்த நாள் வரதராஜன் மகேஷுக்கு போன் செய்த நிலையில்தான் தரவில்லை என்று சொல்ல இதை கேட்ட மகேஷுக்கு நெஞ்சு வலியும் வருகிறதாம். உடனே அஞ்சலி என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறாராம். அதன் பிறகுதான் மகேஷை பைக்கில் உட்கார வைத்துக் கொண்டு கீழே சாய்ந்தபடி விடாதபடி துணியால் இறுக்கி தனது வயிற்றுடன் கட்டிக்கொண்டு அஞ்சலி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வருகிறாராம். இப்படியான நிலையில்தான் அடுத்து நடக்கப் போவது என்று கதைக்களம் உருவா என்று கெட்டிமலை சீரியலில் எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.